மிகப்பெரிய சோகத்தை சந்தித்தவர்கள், மிகப்பெரிய ஆச்சரியத்தை கண்டவர்கள், மிகப்பெரிய சவாலை கண்டவர்கள், மிகப்பெரிய ஏமாற்றத்தை அடைந்தவர்கள். இப்ப வேற வழி இல்லை, எங்க ஏறியாகணும்? மேல் மாடியில் ஏறியாகணும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சோகங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற ஆச்சரியங்கள், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சவால்கள், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற ஏமாற்றங்கள், இதெல்லாம் நம்மளை இழுக்கு. எங்க பார்த்து இழுக்கு தெரியுமா? மேலே ஏறி வா. கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம். நாள் பண்டிகை. எத்தனை நாள் பண்டிகை? 8 நாள் பண்டிகை. 1.5 கிலோமீட்டர் இந்த பக்கத்துல 10 நாள் ஜெபம். அங்க அரசியல் இருக்கு, அதிகாரம் இருக்கு, ஆர்ப்பாட்டம் இருக்கு. உலகத்தின் எல்லா நாடுகளில் இருந்தும் வந்திருக்கிறார்கள். இங்கே உயிருக்கு பயந்து 120 பேர் ஜெபத்தில் இருக்கிறார்கள். அதிகாலை 3 மணி, உலகம் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிற பொழுது, எல்லாரும் நித்திரை பண்ணுகையில், எல்லாரும் நித்திரை பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. வானம் திறக்கப்பட்டது. உலகத்தில் யாருமே அறியல. அங்க அபிஷேகம் இறங்கும், அங்க இருந்து ஒரு புதிய மார்க்கம் உடல் எடுக்கும். இயேசுவானவருடைய சத்தியம் உலகத்தின் எல்லா நாடுகளுக்கும் அங்கிருந்து புறப்பட்டு போகும்னு யாருமே பேசுங்க, யாருமே அறியல. பரிசுத்தாவி மட்டும் வந்துன்னு வைங்க, நீங்க இதுவரை சந்தித்ததெல்லாம் மிக பிரயோஜனம் உள்ளதாய் மாறும். நீங்க இதுவரை அனுபவித்த சோகம், நீங்க இதுவரை அனுபவித்த தோல்வி, இதுவரை கண்ட ஆச்சரியங்கள், இதுவரை கண்ட சவால்கள், இதுவரை கண்ட ஏமாற்றங்கள், இதெல்லாம் நன்மையா முடியணும்னா ஏறி வா, ஏறி வா. ரெண்டு கை கூட தட்டி ஏறி வா. கொஞ்சம் கூட சத்தம் போட்டு ஏறி வா. வாயை திறந்து ஏறி வா. ரப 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 சக்கர பலபா. அஞ்சு, ஒரு ஆறு வார்த்தை என்னோட சேர்ந்து சொல்லுவீங்களா? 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 சிலுவையில் ஏற்றினார்கள், சிலுவையிலிருந்து இறக்கினார்கள், கல்லறையில் வைத்தார்கள், இயேசு பரமேறினார், சீசர்கள் மேல் வீட்டில் ஏறினார்கள், ஆவியானவர் ஊற்றப்பட்டார்.